அடடடடடடே, வீக்கெண்ட் இப்படி ஒரு புத்துணர்வாக இருக்கும் அப்படின்ட்டு யாரும் எதிர்பார்த்துருப்போமா? எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்பியோட வீடியோவும் இருக்குது, இன்டர்வியூ. அதே சமயத்தில் அடடடடா ஒரு சரவெடி பதினேழு புகைப்படங்களை இணைச்சு ஜோகா பேஜில் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மூணாவது வாரம் சனிக்கிழமை புரட்டாசிக்கு வேலை போயிட்டுருக்கு. அந்த டைமில் அப்படியே சும்மா ஆன்லைன் வந்தால் அடடடா சுவாமியோட இவ்வளோ அழகான அப்டேட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நெஞ்சே எழு இந்த சாங் வந்து அதை மியூசிக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு பதினேழு புகைப்படம் ஷுரேன் அவர்களுடைய கேமராலோட வண்ணத்தில் பயங்கர ஷாட் எடுத்திருக்காரு. எவ்ரி மூமெண்ட் எடுத்திருக்காரு. அப்படியே சுவாமி இப்படி கண் இமைக்கிற ஃபோட்டோஸ் அத்தனையும், அதாவது அந்த கண் இமைக்கிற தருணத்தில் கூட விடாமல் அவ்வளோ எடுத்திருக்காரு. அது ஸ்டைலாக இருக்கணும்னு பார்க்கும்போது தெரியுது. அதில் சில இப்போ ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா அவர் கை கொஞ்சம் கொஞ்சம் அசைஞ்சிருக்கும், அதுலேயே தெரியுது. எனக்கு ஒரு நாள் வந்து ஷெரீன் அவர்களுடைய ஜோகா பேஜாக அவங்களுடைய பேஜ்லேயே அவங்களுடைய இன்ஸ்டாலேயான்னு தெரில, நினை நினைவில். பட் ஆனால் ஒரு ரேண்டமாக அவங்க லேப்டாப்பில் ஒரு அவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி புரியுது உங்கள் கைவசம் எவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி இங்கே சுவாமியோட இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸு இவங்க சொல்லியிருந்தாங்க. ரீல்ஸாக பிடிஎஸ்ஸா? பிடிஎஸ்னால் அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ், ரீல்ஸ்னால் முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ்னு ரசிகர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் கொடுங்க, இவ்வளோ அழகாக கொடுக்கும்போது எதுவாக இருந்தால் என்ன இல்லை, என்ன சொல்கிறேன்னா நமக்கு பிடிச்ச ரெண்டு டிஷ்ஷும் பக்கத்தில் வச்சு எதை சாப்பிட்றீங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதனால் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. பாருங்கள், ரீல்ஸ் வேண்டான்ட்டு நினச்சாலும் இப்படி ஒரு பதினேழு புகைப்படம், அவரோட ப்ரெசன்ஸ் இன்ஸ்டாவில் இல்லைனாலும் இந்த மாதிரியான அப்டேட் வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்ருக்கு. அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஓகே, கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்காகவும் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி. இந்த அப்டேட் வந்து ஒரு புத்துணர்வை எனக்குள்ளேயும் ஏற்படுத்தியிருக்கு. காலையிலேருந்து ஒரு வீடியோவே பேசலைன்னா எனக்குமே நாள் மூவ் ஆகவே மாட்டேங்குதுங்க. நல்லா அடிச்சு விட்றீங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது, உண்மைதாங்க. சரி, இதே மாதிரியே பிடிஎஸும் எதிர்பார்க்கிறேன், அதே மாதிரியே எல்பியோட இன்டர்வியூ எதிர்பார்த்துட்ருக்கேன். கிடைச்சதுன்னா அதை பற்றி எல்லாமே பேசலாம். கண்டிப்பாக சீக்கிரம் ஜோகா பேஜில் பிடிஎஸ் பிடிஎஸ் எப்படி இருக்குன்னா அவங்க இந்த ஷூட்லாம் எடுத்திருக்காங்களா, அது பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சுவாமியோட பேச்சு உரையாடல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். என்ன மாதிரின்னு தெரில, பட் ஆனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ குட்டி குட்டியாக அவரோட வீடியோஸும் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ரீல்ஸே பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் அப்படின்னு நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சாங்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் சுவாமியோட பிக் அப்படிங்கிறதே ஒரு ஸ்பெஷல் தானே. அப்படியே நேரம் நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அத்தனை ஃபோட்டோஸுக்கும் எடிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு உற்சாகத்தோட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த உற்சாகத்தை ஜோகா பேஜ் கொடுத்துருக்கு, எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.